வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேண்டான்னு தூக்கி போடுற வாழைக்காய் பிஞ்சு பார்த்திங்கன்னா அதில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம கீழே போடவே மாட்டோம். அந்த மாதிரி வாழைக்காய் பிஞ்சில் இன்றைக்கி ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் பிஞ்சு பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்குது. அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்க, ப்ளட் சுகர் இருக்கிறவங்க இந்த வாழைக்காய் பிஞ்சு அடிக்கடி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க சுகர் லெவல் கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். அது ஹார்ட்டில் ப்ளட் சர்க்குலேஷன் சீராக இல்லாதவங்க இந்த வாழைக்காய் பிஞ்சு அடிக்கடி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா ப்ளட் சர்க்குலேஷன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி கண்புரை வந்து ஏற்படாமல் தடுக்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் வந்து இந்த வாழைக்காய் பிஞ்சில் இருக்குது. இந்த வாழைக்காய் பிஞ்சை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு விதமான வாழைக்காய் பிஞ்சு, அதாவது ரொம்ப பிஞ்சாகவும் கொஞ்சம் லைட்டாக வந்து சதப்பட்டு இருக்கிற மாதிரியும் ரெண்டு வாழைக்காய் பிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டுமே நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கிற பிஞ்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள். இந்த பிஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து குருமா பண்ணலாம், காரக்குழம்புல போட்டு வைக்கலாம், அதே மாதிரி பொரியல் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு மசாலாலாம் அரைச்சி போட்டு ஒரு பொரியல் பண்ணி காமிச்சிருப்பேன் ஒரு வீடியோவில். அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இது வேறு மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். இந்த பிஞ்சுலாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்காகவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இது சமைக்க மாட்டாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கையெல்லாம் கரை கரையாக பிடிக்கும் அப்படின்றதுனால சமைக்க மாட்டாங்க. ரொம்ப கையில் கரை பிடிக்காமல் ரொம்ப ஈஸியாக எப்படி சமைக்கிறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் சதைப்பிடிப்பு இருக்கிற அந்த வாழைக்காயை அடிப்பக்கமும் நுனிப்பக்கமும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அந்த மாதிரி வேக வைக்கிற பாத்திரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய பாத்திரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. புது பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம கையில் க பிடிக்கிற கரையெல்லாமே அந்த பாத்திரத்தில் தான் வந்து ஒட்டும். அப்போ அந்த அதை தேய்ச்சி கழுவுறப்ப நமக்கு வந்து அந்த பாத்திரம் வந்து தேயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பழைய பாத்திரமாக எடுத்துக்கோங்க வேக வைக்கிறதுக்கு. இந்த மாதிரி ரொம்ப பிஞ்சாக இருக்குது பாருங்கள், உள்ளே சதைப்பிடிப்பே இருக்காது. இதை நம்ம அப்படியே தோல் எடுக்காமல் தான் நம்ம சமைக்கணும். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா அடிப்பக்கமும் நுனி பக்கமும் கட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே அதை தண்ணியில் அலசி வச்சுருக்கிறதுனால இதை நம்ம வந்து அப்படியே தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நம்ம பெரிய பெரிய சைஸ்லேயும் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இது வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் ஆகாது. ஸோ நம்ம வந்து இது வந்து அப்படியே சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். வாழைப்பூவில் இருக்கிற அந்த தோற்புத்தன்மை இந்த மாதிரி ரொம்ப பிஞ்சாக இருக்குது பாருங்கள், உள்ளே சதைப்பிடிப்பே இல்லாத இருக்கிற அந்த பிஞ்சில் அந்த தோற்புத்தன்மை லைட்டாக இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே தோல் எடுக்காமல் அப்படியே தான் சாப்பிடணும். அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி பிஞ்சுலாம் கிடச்சிது அப்படின்னாக்கா இந்த மாதிரி தூக்கிலாம் போடாதீங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போது தண்ணியில் அலசி எடுத்து அந்த வாழைக்காய் ரெண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பலாம் தண்ணி தேவைப்படாது, கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ரெண்டு வாழைக்காயும் நான் வேக வச்சுட்டேன். இந்த பெரிய வாழைக்காய்க்கு பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் எதுவுமே நம்ம சே சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைக்காயில் பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வேக வச்சா போதும். இதுக்கு வேகிறதுக்கு அதிக டைம்லாம் ஆகாது. இந்த பிஞ்சு வாழைக்காயை வெந்த உடனே தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணியிலே வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா தண்ணி உறிஞ்சிட்டு டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் தண்ணி உடனே வடித்து எடுத்துருங்க. இப்போது இந்த பிஞ்சு வாழைக்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடுச்சு பாருங்கள். இந்த பெரிய வாழைக்காய் பார்த்திங்கன்னா அடியில் இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது அடியிலையும் போகிற மாதிரி ஒரு தடவை திருப்பி விட்டுக்கோங்க. இதுவுமே சீக்கிரமாக வெந்துடும். நல்லா பெரிய பாத்திரமாக வச்சிங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஒன்றா ஈவனாக வெந்து வரும். நான் கொஞ்சம் சின்ன பாத்திரமாக வச்சுருக்கேன். ஸோ அதனால் இப்போ நான் அடியில் இருக்கிறது மேலேயும் மேலே இருக்கிறது அடியிலையும் திருப்பி விட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ இந்த பிஞ்சு வாழைக்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த பெரிய வாழைக்காயை ரொம்ப குழையிற மாதிரிலாம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக தோல் உரிக்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து வேக வைக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ நம்ம இதையும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு வாழைக்காயுமே வெந்துடுச்சு. ரெண்டையுமே நம்ம தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த பெரிய வாழைக்காயில் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு நான் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து உங்களுக்கு உரிக்கிறதுக்காக காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்து உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். கையில் நமக்கு கரெல்லாம் பிடிக்காது. ஸோ நம்ம இதை வந்து ஈஸியாக வந்து வறுவல் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் வாழைக்காய் கிடச்சிதுன்னா நீங்கள் தூக்கி போடாமல் உரிக்கிறதுக்கெலாம் கட் பண்ணுறதுக்கெலாம் கஷ்டப்பட்டுட்டு தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் தோல் உரித்து எடுத்துக்கோங்க. தோல் உரித்து வேக வச்சு எடுத்த அந்த வாழைக்காயில் எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு வறுத்தீங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இல்லை சிப்ஸு கூட போடலாம், அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சிப்ஸு கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். சதை பிடிப்பே இல்லாத இருக்கிற அந்த பிஞ்சு வாழைக்காய் கூட வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி போட்டு அதை வந்து நம்ம மசாலாலாம் அரைச்சி போட்டு ஒரு பொரியல் பண்ணோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி மெத்தடில் நான் ஏற்கனவே ஒரு ரெசிபி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், தேவைப்படுறவங்க அதை பாருங்கள். இப்போ நம்ம சிம்பிளாக வந்து ஒரு பொரியல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. தேவைக்கேற்ப எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்க அந்த வாழைக்காயை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு பார்த்திங்கன்னா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் எண்ணெயில் ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்கேன் அப்படின்றதுனால டேரெக்டாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொரிக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் எண்ணெயிலே போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ செம டேஸ்ட்டான இந்த வாழைக்காய் வறுவல் நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அடுத்து மறுபடியும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த வாழைக்காயை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வாழைக்காய் எந்த அளவுக்கு இருக்குதோ அது மேலே தண்ணி கொஞ்சமாக நிற்கிற மாதிரி பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. தொக்கு மாதிரி வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா தண்ணி கொஞ்சமாக மேலே நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை காரக்குழம்பு மாதிரி வச்சு புளி கரைச்சி ஊற்ற போகிறீங்க அப்படின்னாக்கா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிட்டிங்க அப்படின்னாக்கா அதுவுமே காரக்குழம்பு மாதிரி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பொறி குழம்பு மாதிரி தான் வைக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு இதில் குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னாக்கா நல்லா சுருண்டு இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு இதில் ஊற்றுனீங்க அப்படின்னாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம முருங்கைக்காய் தொக்கு மாதிரி டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை, அப்படியே தான் சாப்பிட போகிறேன். ஸோ நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த வாழைக்காய் பிஞ்சில் குருமா வச்சிங்க அப்படின்னாக்கா இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வாழைக்காய் பிஞ்செல்லாம் கிடச்சிதுன்னா நீங்கள் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அது கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும் அப்படின்றதுக்காக சமைக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை கொஞ்சமாக போட்டு சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த வாழைக்காய் பிஞ்சு பார்த்தாலே நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மழைக்காலங்கள் காற்று மழையில் பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த வாழைக்காய் பிஞ்சு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிற சமயத்தில் இந்த மாதிரி கையில் பிசு பிசுன்னு ஒட்டாத மாதிரி நான் இந்த மாதிரி வேக வச்சு சமைச்ச மாதிரி நீங்கள் சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.